வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். இன்று மெய்கண்டசாத்திரம் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளிச் செய்த திருவுந்தியார். தலைப்பு உபதேசம். பாடல் இரண்டு. பழக்கம் தவிர பழகுவது அன்றி உழப்புவது என் பெண்ணே உந்தி பர ஒரு பொருளாலே என்று உந்தி பர. இந்த பாடலின் பொருள், உலகச் செய்திகளில் பழக்கிவிட்ட மனத்தை பழக்கத்தை மாற்றி இறைவன் பற்றிய செய்திகளில் பழக வேண்டும். அவ்வாறு இன்றி உலகச் செய்திகளில் உழல்வது என்ன பயனை தரும்? இந்த பாடலில் ஆன்மா பெண் என்று அழைக்கப்படுகின்றது. சிவன் என்னும் தலைவனை அது சேரும். உலக நாட்டங்களில் மனதை மாற்றி இறை நாட்டத்தில் மனதை செலுத்த வேண்டும் என்பது அறிவுறுத்தப்ப.